ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட நெட்வொர்க்கிங் சீரீஸில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டூவில் இருக்க செகண்ட் வீடியோ தான், PAN சொல்லக்கூடிய பர்சனல் ஏரியா நெட்வொர்க்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைப்ஸ் ஆஃப் நெட்வொர்க்கிங்கில் இருக்க எல்லா நெட்வொர்க்கோட ஓவர் ரிவ்யூ பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடி what is network and why we need network, அதுவும் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க்கிங்கான ரோட் மேப். ஸோ இந்த மாதிரியான ஒரு மூணு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சீரீஸ் எப்படி நெக்ஸ்ட் போக போகுது, அதோட ஃப்ளோ, நம்ம எந்தெந்த டாபிக்ஸில் என்னென்ன கண்டென்ட்டில் நம்ம கவர் பண்ணுவோன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா PAN. PAN அப்படின்னா பர்சனல் ஏரியா நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரே ஒரு யூசர் மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நெட்வொர்க் தான். இது ஒரு ஷார்ட் ரேஞ்ச் நெட்வொர்க்கு. ஒரு பர்சன் மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய டிவைஸில் கனெக்ட் ஆகிற ஒரு சின்ன நெட்வொர்க் தான் இந்த PAN, சரிங்களா? ஸோ இதுக்கு இதோட ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் டென் மீட்டர் வரைக்கும் இருக்கும். இது வந்து லைக் வந்து நீங்கள் ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ப்ளூடூத்தில் நீங்கள் கனெக்ட் ஆகிற ஹோம் தேட்டரு, ஸோ இந்த மாதிரியான ஒரு சில டெக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேனில் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த PAN வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைடாகவும் இருக்கும், ஒயர்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் ஒயர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களோட மொபைல்லேருந்து டேட்டா கேபிள் யூஸ் பண்ணி நீங்கள் சிஸ்டம் கனெக்ட் பண்ணுறது, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு one of the PAN type network தான். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட்டும் வந்து PAN network தான் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளூடூத் ஹெட்செட் கனெக்ட் பண்ணுறது, ஸோ ஸ்மார்ட் வாட்ச் கனெக்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனில் தான் வரும். லேப்டாப்பில் நீங்கள் யூஸ் பண்ணுற ஒயர்லெஸ் கீபோர்ட் மவுஸு, அதே மாதிரி டேப்லெட் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் ஷேர் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, லைக் ப்ளூடூத்தில். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PAN network தான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ரியல் டைம் எக்ஸாம்பிள் அப்படி சொல்லணும் அப்படின்னா மொபைல் ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணுறீங்களா, ஸோ உங்களோட மொபைல் ஹாட்ஸ்பாட் யூஸ் பண்ணி நீங்கள் லேப்டாப்பில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இது வந்து one of the PAN network தான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற mobile, Bluetooth, smart watch, so earbuds, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் PAN network தான், சரிங்களா? ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் அப்படி பார்க்கும்போது இதுக்குன்னு நீங்கள் தனியாக ஒரு செட்டப் க்ரியேட் பண்ண அவசியமே கிடையாது. கேபிள்ஸ் தான் உங்களுக்கு தேவையே இல்லை. ஸோ சிம்பிளாக இருக்கும் இந்த செட்டப்ஸு. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட டிவைஸில் ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கணும். அண்ட் சேம் லைக் that உங்களோட உங்களோட மொபைலில் நீங்கள் மொபைலில் லேப்டாப்பில் டிவை ப்ளூடூத் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒயர்லெஸ்லவே நீங்கள் இந்த பேனை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப சிம்பிள் செட்டப்பு, கேபிளும் உங்களுக்கு தேவைப்படாது, சரிங்களா? Low cost. So cost வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. நீங்கள் கேஜெட்ஸ் வாங்குறது மட்டும் தான் உங்களுக்கு காஸ்ட்டாக இருக்கும் தவிர வேறு எதுக்கும் வந்து உங்களுக்கு காஸ்ட் தேவைப்படாது. இதுக்கு வந்து உங்களுக்கு ரவுட்டர், சுவிட்ச் அதெல்லாம் தேவையே படாது. ஸோ அதனால் காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசேஜ் வந்து பர்சனல் யூசேஜாக தான் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ப்ரைவசி வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு போர்ட்டபுளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டாக இருக்கட்டும், ப்ளூடூத் ஸ்பீக்கராக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PAN நெட்வொர்க்கோட அட்வான்டேஜஸ், சரிங்களா? ஸோ டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா டென் மீட்டர் தான் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களோட டிவைஸ்க்கும் உங்களோட கேஜெட்ஸ்க்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஒயர்லெஸ்ஸாக நீங்கள் டேட்டாவை ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ப்ளூடூத் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும், சரிங்களா? ஒரு பேன் நெட்வொர்க்னா என்ன, நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லேயும் நம்மளுக்கே தெரியாமல் இந்த பேன் நெட்வொர்க்கை யூஸ் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இந்த விஷயம் இது இப்போ தான் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏதாவது கரெக்ஷன் சொல்லுங்கள், நான் வேணால் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு இந்த நோட்ஸ் வேணும்னாலும் அதுவும் நீங்கள் கமெண்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நான் இந்த நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். இஷ்யூ இல்லை, நான் உங்களுக்கு நோட்ஸ் தரேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், நீங்கள் உங்களோட ஸ்டைலில் நோட்ஸ் எடுத்து நோட்ஸ் எடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்காமே அந்த நோட்ஸ் ரெஃபர் பண்ணி டாபிக்ஸை வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப் அப்போ போயிட்டு வந்து நீங்கள் உடனே எடுத்து வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து உங்களோட ஓன் ஸ்டைலில் நீங்கள் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஜஸ்ட்டு பார்க்குறது மூலியமாகவே உங்களுக்கு டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு கோத்ரூ ஆகும், சரிங்களா? ஸோ ரொம்ப ஷார்ட் டைமில் நீங்கள் மல்டிபிள் டாபிக்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் கோத்ரூ பண்ணிடலாம் உங்களோட ஸ்டைலில் நீங்கள் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா. ஆர் எல்ஸ் நான் என்னோடய ஸ்டைலில் நான் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, இதுவே எனக்கு போதும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்சோ வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஐடியில் இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் லேன்னா என்ன, அது எப்படி நம்ம ரியல் டைமில் யூஸ் பண்ணுறதை பற்றி டீப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.